என்ன காரையோ?
அந்த டிக்கி ஓப்பன் பண்ணு.
எங்கோ ஆ
வீட்டை நீ வீட்டை.
கலருக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக டெக்கரேஷன் பாருங்க, நல்லா இருக்கு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் என்னுடைய மனைவிக்கு ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன், சர்ப்ரைஸ் செய்ய போகிறேன். இது ரெண்டுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னத்துக்கானின்னு சொன்னால் மனைவியினுடைய பிறந்த நாள் வந்தது. கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி. மனைவியின் மட்டுமே எங்கள் அக்காண்ட பிறந்த நாள் வந்தது தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டாட முடியாது. என்னென்னு சொன்னால் மாவீரர் தினம். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அது இன்னொரு நாளை செய்வோம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மனைவிக்கு தெரியாமல் ஒரு பிளான் ஒன்று பண்ணினான். அது என்ன பிளான்னு சொல்லி இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இங்கேருந்து மனைவிட்ட சொன்னேன், வேறு மாதிரி நாங்கள் பீச்சுக்கு போவோம்னு சொல்லி கேட்டேன். நான் அந்த வேலை பீச்சுக்கு போகணும்னு சொல்லி இப்போ மட்டும் சொல்லியிருக்கேன். நான் கொண்டுமே சொல்லல. எங்கட வீட்டுக்காரருக்கும் அவாண்ட வீட்டுக்காரருக்குமே சொல்லிட்டேன், இப்படி நாங்கள் அங்கே வச்சு கேக் கட் பண்ணுவோம் வாங்கன்னு சொல்லி சொன்னாச்சு. அவ எல்லாமே அங்கே வந்து கொள்வினம். இது ஒன்றுமே மனைவிக்கு தெரியாது. நான் வீட்டை வச்சு ஒரு பிளான் பண்ணேன்னு சொன்னால் எல்லாமே தெரியும் மனைவிக்கு. என்ன ஒரே வீட்டை இருக்கிறபடியால் என்ன கொண்டு வந்தாலும் அவளுக்கு தெரியும் தானே. அந்த வகையில் இங்கே வச்சு ஒரு பிளானுமே பண்ணல. அதால் நான் எக்ஸிட்டில் சர்ப்ரைஸ் டெலிவரின்னு சொல்லி அவ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். அதால் பசங்க அவங்ககிட்ட தான் தொடர்பு கொண்டு கேட்டேன், எப்படி ஒன்று செய்வோம்னு சொல்ல. அவங்களும் ஒரு சில ஐடியா சொன்னாங்க. அது வித்தியாசமாக க்யூட்டாக சிம்பிளாக நல்லா இருந்துச்சு. அப்போ சரியான்னு சொல்லிட்டு அந்த பிளான் தான் செய்ய போகிறோம். அது போய் kks பீச்சில் காட்டிக்கொள்ள போகிறேன். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இன்னொரு இன்ட்ரோ எடுப்போம். என்னென்னு சொன்னால் மனைவிக்கு சந்தேகம் வரக்கூடாதானே. அப்போ அவாக்கு சொன்னான் வரும் kks beach போக முடியாதுன்னு சொன்னான். அந்த வகையில் அவாவோட சேர்ந்து ஒரு இன்ட்ரோ எடுத்துட்டு பீச்சை சுற்றி காட்டுற மாதிரி தான் போக போகிறோம். அங்கே போய் என்ன மாதிரி இருக்குது, நான் என்ன பிளான் பண்ணினான்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் நீண்ட நாள் ஆசை, எங்களை திருமணத்துக்கு பிறகு வாரம் முதலாவது பிறந்த நாள். அதில் கொஞ்சம் நான் கிராண்டாக செய்யலாம் எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு சிம்பிளாக செய்தாலும் சந்தோஷமாக பிடிச்ச மாதிரி செய்யணும்னு சொல்லி யோசிச்சு தான் அந்த வகையில் சந்தோஷப்படுவான்னு நம்புகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதான் நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நாங்கள் kks பீச்சுக்கு வந்துட்டோம். என்ன நிறைய நாள் பிறகு வரவன், நிறைய நாள் பிறகு எங்களோட திருமணத்துக்கு முதல்ல அந்த பிரைட்டு போய் நடந்தேனே, அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட 3 மாதம் பிறகு வரவன்.
ஓ, பிரைட் வீ வந்து.
சரி, எப்படி காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. வீடு கட்டி விளையாடுறாங்களே, என்ன
ம்.
ஆடி ஆடி வீடு கட்டுறாங்க.
அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு கிண்டுறான்.
எனக்கு ஆடி ஆடி இதுன்ற மாதிரி கிடாது. இங்க முன்னு பாருங்க, படிக்கிற புதைச்சி விளையாடுறாங்க. நித்திர போறீங்களா?
சரி, இப்போ நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஓய்வெடுத்துனாங்களே, ஓய்வெடுத்துட்டு இப்போ எங்கே போவோம்?
ம். தண்ணி குடிக்க.
தண்ணி குடிக்க. இந்த தண்ணீர் தான் இவ்வளவு.
இது உப்பு தண்ணி.
இப்போ எங்கே போவோம் நாங்கள்? அடுத்தது
ஆ?
அடுத்து எங்கே போவோம்?
எங்க போவோம்?
ஆ ஆ எங்கே போவோம்?
வீட்டை நீ வீட்டை.
ஆ
என்ன அம்மா வரா?
ஆ
அம்மா வரா?
அம்மா மட்டும் வரையணும்.
இங்க எல்லாம் அருந்தவிக்கா ஆளவி.
இந்த எங்க நம்ம தம்பி எல்லாம் வரையணும். ஏன் வரையணும்?
ஏன் அப்படின்னா
எனக்கு தெரியும், எனக்குமே சம்மந்தமே இல்லை. பீச்சுக்கு வந்துட்டு தானே.
என்ன ஒன்றும் சொல்லல. என்ன
நான் ஒன்றுமே செய்யல. ஒன்றும் சொல்லிடா
அம்மா ஒன்றும் சொல்லவே இல்லை.
சொல்லி என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லை.
இங்க வச்சு எல்லாம் வருது.
சொல்லிட்டு தானே.
இல்லையா வேலைக்கு வந்தீங்க?
இது எப்படி
நீங்க
Happy birthday.
Thank you.
கொஞ்சம் பாருங்களா எங்களை.
என்ன என்னோட வந்துட்டு அங்கே ஒரு என்னோட வந்துட்டு அங்கே ஒரு
ஆ வரட்டுமா?
வரட்டுமாவா?
ஆ யாரு வேற யாரு?
வாங்க.
ஆ
என்ன நான் இல்லை, எனக்கு கொஞ்சம் சம்மந்தம் இல்லை.
அப்ப தெரியாது.
என்ன இங்கே பீச்சுக்கு மட்டும் தான் கூட்டிட்டு சொன்னேன்.
இல்ல அண்ணாட்ட சொல்லியிருந்தா நாங்க முதல்ல நீங்க இதுல வரைக்கும் மறைச்சிருப்போம் பைக்ல.
நாங்க தான் அவருக்கே சொன்னோம்.
அண்ணா இல்ல, வேற ஒரு ஆள்.
வேற ஒருத்தருக்கு வேற ஒருத்தர் இருக்கா?
யாருமே இல்லையா?
ஆ
வேற யாருமே இல்லையா?
இல்ல
யாராவது ஒரு ஆள் சரி.
தெரியும்.
இல்ல வேலை இதுல வந்திருந்த அம்மாக்களை எதுவும் தெரியல.
ஆ
நிற்கிறாங்க.
இதுக்குள்ள யாருமோ தெரியல. இதுக்குள்ள 2-3 பேர் சிரிக்கிறாங்க, உங்களை பார்த்து பாருங்க போதும்.
ஆனா அண்ணாக்கு தெரியாது.
அது எல்லாம் தெரிஞ்சாக சிரிப்பிடம் தானே.
இல்ல இல்ல, இதுக்குள்ள அண்ணா அனுப்பில்ல, வேற ஒரு ஆள் அனுப்பியிருக்கு.
தெரியல.
யாரா கொடுத்தது?
ஆ
யார் கொடுத்தான்னு சொன்னா தான் தெரியும் நம்மள.
சொன்னா தான் தரலாம், இல்லாட்டி ரிட்டர்ன் vavuniya.
யாருன்னு தெரிஞ்சா தானே சொல்ல. குட்டி
அம்மாக்கும் தெரியாதா? சரி.
அம்மாக்கு
ஒரு ஆள் சரி, அண்ணாவை தவிர.
ஆ?
அண்ணாவை தவிர வேற ஏதாவது ஒரு ஆள்.
அப்படி இருக்கு தெரியல.
சரி தெரியலையா? அப்போ நாங்கள் வெளிக்கிறோம் மௌனியா. எக்ஸிட் டீம் வெளிக்கிறோம் மௌனியாக்கு தெரியலையா?
தெரியாதோ
ஒன்றும் செய்யல, வெளிக்கிறோம்.
அக்கா? 6:30க்கு பிறகு கொஞ்சம் கஷ்டம். டக்குன்னு சொல்லுங்கக்கா.
சொல்றது நான்.
அதுக்கு பிறகு 6:30க்கு பிறகு வெஹிக்கிளுக்கும் சார்ஜ் கூட.
வாடகை வெஹிக்கிள்.
வாடகை
யார் வீட்டுக்காரங்க?
யாரா இருக்குங்க?
ஆ?
வீட்டுக்காரர் எங்க இருக்கு? யாரா கொடுத்து
யாரை பாரு,
என்ன காரையோ?
அந்த டிக்கி ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகுமா?
இப்போ சரி, யாராவது இருக்குமா?
அவரா தான். ம்.
என்ன இருக்கு அந்த அப்படி?
ஆ, எங்கன போட்டோஸ் தான், எங்கன போட்டோஸ் தான்.
ஆ, உங்களை ஃபோட்டோஸ்லாம் போட்டு செய்திருக்கேன் என்ன?
போட்டோஸை வச்சு அண்ணா தான் அனுப்பியிருப்பாருன்னு சொல்றீங்களா?
பட்டு உனக்கு என்ன வேணும்?
ஆ,
என் கூட போட்டோஸ் வேற யாரும் அனுப்பியிருக்கலாமே.
போட்டோஸ் போட்டு
ம்.
ஆ, நீங்களும் பயந்துட்டீங்களா?
அப்ப அண்ணாதான், அப்ப அண்ணாதான்.
ஆ, ஆறா என்ன சொல்ல இல்லை சரிங்க.
இன்னும் சரியா சொல்லலையே.
சொல்லிட்டேன்
ஆ,
சொல்லிட்டேன். எங்கன போட்டோ இருக்கு?
உங்களோட போட்டோ யாராவது அனுப்பியிருக்கலாமே.
இல்ல, இவ்வளவு போட்டோஸ் இருக்காது.
யாரோ சுகியோ சுமின்னு சொல்லி,
ம்.
சுமியா?
சுகி அக்காவோ சுமின்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்டா? இல்லையா?
இல்ல.
அண்ணா அனுப்பி இல்லை, வேறு யாரோ ஒரு ஆள் தான். சில வேளை உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக
நான் இல்லை, அதான் சொன்னேன்.
அம்மா சத்தியமா அண்ணா தான் அனுப்புனுச்சு.
கூட இருக்கலாம்.
ம்.
பிடிச்சிருக்கா?
ஆ.
இப்போ கேக் கட் பண்ணுவோமா? இந்த இதுக்கு சொந்தக்காரர் யாரு?
நான் தான்.
என்ன கேள்வி?
எங்கன டெக்கரேஷன் அங்க இருந்தது?
அங்க இருந்ததா?
அது கூட தெரியாம வடிவால் யாரும் என்னத்துக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி காய்ச்சிட்டு இருந்தீங்க.
ஓ, அவளத்துக்கு நான் பட்ட பாடுதான் தெரியும். சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க x eat delivery மூலம் கூடுதலாக நாங்கள் எக்ஸிட் ஃபுட் தான் டெலிவரி ஆர்டர் பண்ணி எடுக்கிறோம். நாங்கள் இது பார்த்தீங்கன்னா எக்ஸிட் Surprise Delivery அதனோடாக சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. இப்போ விளங்குது அந்த டெக்கரேஷன் ஆட்டி
ஆ, இப்பதான் தெரியுது.
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல. இல்ல.
நான் பட்ட பாடு ஒரு எங்க என்ன தச்சுக்கிறேன்னு தெரியல எனக்கு. வீட்டு அண்டு உண்டு.
ஆனா ஒரே போனோட திரியக்கு ஜோதிச்சுனா.
என்ன
ஒரே போனோட திரியக்கு தான்.
என்னண்டு
ம்.
என்னண்டு
போனோட திரியக்கு ஜோதிச்சுனா.
என்னண்டு ஏதோ செய்ய போறேன்ண்டு.
ஓ. அதுவும் வீட்டாக்கள் எல்லா மாதிரி நான் ஒன்றுமே யோசிக்கல.
எவ்வளவு
அம்மா கொஞ்சமும் கழிச்சுவா, சொல்லவும் இல்லை நான் வலிக்கணும்.
நான் பட்ட பாடு உடனே சொன்னாங்க சொன்னா எனக்கு பயம் என்னடா நான் மாறிக்கிற சொல்லி பிடிக்கணும் உண்டு. சரி, அப்படி இந்த பீச்சிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஃப்ரேம். இது வடிவா இருக்கா? பிடிச்சிருக்கா அந்த ஃப்ரேம்? இடம் பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ சரி சார். இது வந்ததுலேருந்து கேட்டுக்கொண்டுவா யாரோ செய்து வச்சுக்கிட்ட யாரெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. இப்போ நீர் எடுக்க போகிறேன் பாருங்க. ஒரு பீச்சில் சிம்பிளாக நல்ல டெக்கரேஷன், அவன் உடுப்புக்கு ஏற்ற மாதிரி அதே கலருக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக டெக்கரேஷன் பாருங்க, நல்லா இருக்கு. ஓ, நான் பிளான் பண்ண விட இன்னும் கொஞ்சம் மேலாலாம் செய்திருக்கிறேன் பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான செட்டப் நல்லா இருக்கு பாருங்க. என்ன?
அதுதான் பெருசு. ரெண்டா பிறந்த நாளும் இப்படி தான் செய்யணும்.
ஓ விளாங்க. வேலைக்கு இல்லை பிறந்த நாடா? பிறந்த நாள் வேலைக்கு இல்லை, காத்துக்கு இல்லை நமக்கு தான் பிறகு. ஓகே ஓகே பரவ
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகே. அண்ணா ரொம்ப நாளாக உங்களுக்காக வெயிட் பண்ணி செய்யணும் செய்யணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
கடை கடை
அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லை தேடி செய்யணுமெண்டு ஒரு 1 மந்தாவே அண்ணா எங்களோட நீங்களா இருக்காங்க. ஓகே, ஒய்ஃபுக்கு செய்யணுமெண்டு. இப்போ அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இதை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்றைக்கு இப்படி ஒரு இந்த நடக்குமெண்டு? யோசிக்கவே இல்லை. சும்மா நோம்பலா ஓகே கதைச்சிட்டு போயிடுவோம் அப்படி தான் நினைச்சீங்க. பட் அண்ணா இன்றைக்கு உங்களுக்காக செஞ்சது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அண்ணாக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
Thank you.
அண்ணா கேட்கலையா? ஓகேவா? நாங்கள் அண்ணா உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட், உங்களுக்கு கிக்கெட் பிடிக்குமாமண்டு கடை கடையாக தேடி அலைஞ்சு எப்படியாவது கிக்கெட் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அப்போ உங்களுக்காக கிக்கெட் பாஸ்கெட். ஓகேவா? பிடிச்சிருக்கா? நாங்கள் அப்புறம் உங்களுக்கு Ready.
Thank you.
ஓகேவா?
ம்.
இதான் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நான் டிஜிட்டல் ஆர்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு. இந்தாரு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடற்கரையில் நல்லா இருக்கு உண்மையிலேயே. நல்ல இடம், அழகான இடத்துல ஒரு அழகான டெக்கரேஷன் பண்ணி எங்களுக்கு இந்த எக்ஸிட் Surprise Delivery மூலமாக தந்திருக்கணும். நான் நன்றி சொல்லணும். நீங்களும் யாராச்சும் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் என்னோட ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கலாம், நீங்கள் பார்த்து ஓரம் பண்ணிக்கொள்ளலாம். என்ன நடக்குது?
சொல்லவே இல்ல.
சர்ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் இல்லை சரியா? உண்மையிலேயே நல்லா இருக்குது. கொஞ்சம் நாங்கள் வாரத்துக்கு பிந்தி போச்சு, அதால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஆனால் மறுபடி ஃபோட்டோ கேமரா எடுக்கலாம் ஓகே இருக்குது, வீடியோ எடுக்க கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா இருக்குது, சிம்பிளாக நல்லா இருக்குது. பாருங்க, பார்க்குறீங்க உங்களோட கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, கிக்கெட் பிடிக்கும் அப்படியால கிக்கெட்லேயே ஒரு சாக்லேட் ஒரு சின்ன ஒரு பாஸ்கெட் மாதிரி தந்து பாருங்க. இதெல்லாம் ஆர்டர் பண்ணது. வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓகேங்க, உங்களோட Surprise Delivery பற்றி சொல்லுங்க. அவன்.
Surprise Delivery வந்து நாங்கள் இப்போ எக்ஸிட்னு ஒரு கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி, அது ஃபுட் டெலிவரி, க்ரோசரி அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது 2 இயர்ஸ் முன்னுக்கு எங்களுக்கு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் Surprise Delivery வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நொதர்ன் ப்ரொவின்ஸ் மட்டும்தான் இப்போ ப்ரொவைட் பண்ணுறோம். அதுலேயும் Jaffna, vavuniya, கிளிநொச்சி அது மட்டும் தான் இப்போ மெயினாக செஞ்சு கொண்டிருக்கோம்.
ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பிறந்த நாள்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு முதல்ல சொல்லணும் உங்களுக்கு?
இப்போ பிறந்த நாள்னா ஒரு 3 நாளைக்கு முதல் சொன்னால் நாங்கள் அரேஞ்ச் பண்ண ஈஸியாக இருக்கும். பிறந்தநாள் மட்டும் இல்லை, wedding, மற்ற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லாத்துக்கும் செஞ்சு கொள்ளலாம்ண்ணா.
என்னென்ன நிகழ்வுகளோ எல்லாத்துக்குமே செய்வீங்க. அப்போ உங்கள் என்ன மாதிரி தொடர்பு கொள்றது? உங்களோட ஃபோன் நம்பர் ஏதாச்சும்?
0775207752 அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கால் மூலம் எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பர்சனலாக எடுத்து கழிச்சு கொள்ளலாம். இன்னும் என்ன?
இப்போ இது நாங்கள் இப்போ உதாரணத்துக்காக வெளிநாட்டிலேருந்து நாங்கள் கால் பண்ணி சொன்னால் நீங்கள் தண்டுவீங்களா?
ஓ, வெளிநாட்டிலேருந்தும் ஆர்டர்ஸ் வரதுன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி இங்கே இருக்க ஆட்களுக்கு Surprise Delivery எதுவும் பண்ண சொல்லி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
சரி கொடுப்பேன். ஓகே, வேறு சொல்ல போகிறீங்களா?
வேறு ஒன்றும் இல்லைன்னா இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் Surprise Delivery KS Shankar YouTube சேனலுக்கு.
ஆ
நாங்கள் நல்லா செஞ்சுருக்கோம்னு நம்புகிறோம்.
கரெக்டாக நான் எதிர்பார்த்த விட நல்லா இருக்கு உண்மையிலேயே. நான் வீடியோ காண்டு சொல்லல, உண்மையாகவே நான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டேன், இப்படி செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் நிறைய ஐடியாக்கள் சொன்னீங்க, இப்படி இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு.
Thank you அண்ணா. எங்களுக்கு சர்ப்ரைஸுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம் ஆஃபீஸில் தனியாக, அதுக்குன்னு செப்பரேட்டாக.
ஆ ஓகே,
அவங்க அதை ஹேண்டில் பண்ணுறனால எல்லாம் பெஸ்ட்டாக செய்யக்கூடியதாக இருந்துச்சு.
கரெக்டாக நான் பெஸ்ட்டாக இருந்தது. ஓகே, நன்றி அக்கா.
Thank you Anna. Thank you.
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இவ்வளோ நேரம் கேக் எல்லாம் வெட்டிட்டு வந்துட்டோம். அப்படி நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடு நாங்கள் ஏற்கனவே ஆர்டர் பண்ணாங்க. ஸ்பைசி ஜெஃப்னால பக்கெட் பிரியாணி வந்து ஆஃபர் போய் கொண்டு இருந்துச்சு. சரி, அதை நாங்கள் ஆர்டர் பண்ணோம். அப்படியே வந்து கடற்கரையில் சாப்பிட்டு போவோம்னு சொல்லி அது காட்டுறோம் தெரியல. அப்போ இதையும் உங்களுக்கு பயந்து வரும்னு சொல்லி நினச்சினா கொஞ்சம் இருட்டி போடுது. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க வரவே இருட்டி போடுது, கொஞ்சம் பிந்தி போடுது. இல்லாட்டி இன்னும் வடிவாக காட்டியிருக்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு அந்த வேனு கிடந்தது தானே அந்த எப்படி மேம் இது உண்டு.
ஓ, கழட்டி தந்துட்டினவா? ம்
இது இந்த சூரியாந்தி தோட்டம்.
ம்.
இது இது எங்கே எடுத்தாங்க தெரியுமா?
இது நல்லூரில்.
நல்லூரில். நல்லூரில் எடுத்தது. இது நல்லூரில்.
இது நல்லூர்
அடுத்து இது எங்களை வெட்டிங்குக்கு எடுத்தது.
வெட்டிங் ஃபோட்டோ.
இது வெட்டிங்.
இது வெட்டிங் ஃபோட்டோ.
இதெல்லாம் நான் அனுப்பவே இல்லையே. இது அவையில் எடுத்து செய்திருக்கிறேன். நான் கொஞ்சம் போட்டு தான் அனுப்பினேன். அவள் தேடி எடுத்து செய்திருக்கிறேன் பார்த்தீங்கன்னா.
இது தீபாவளிக்கு எடுத்தான்.
இது மெஹந்தி, இது பிரைட் டு பி, இது மெஹந்தி.
மெஹந்தி. ம் ம்
மற்றது இது கடைசியாக. இதுதான் உண்மையாக நாங்கள் அந்த பிறந்த நாள் அண்டு நாங்கள் வெட்டின கேட்கணும் ஃபோட்டோ.
ம்.
சும்மா சிம்பிளாக வெட்டி நாங்கள் வீட்டை வச்சேன்னு. இன்றைக்கு என்ன மாதிரி இருந்தது அனுபவம்?
ஆ,
அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது பார்த்தா நானே தூரம் பார்த்தேன், சத்தியனை நான் தெரியுற மாதிரி இருந்தேன். நான் பார்த்தேன் என்னடா இதுன்னு.
ஆ
பிறகு பார்த்தா எல்லாருமே வந்துச்சுன்னா எனக்கு தெரியாது அம்மாக்கள் எல்லாரும் வருவினா அப்படி ஒண்ணுமே
ஆ ஆ மற்ற இது என்ன வந்த டெக்கரேஷன்?
எனக்கு சொல்லாம தான் போன்ல கழிச்சு கொண்டு.
அதான் இங்கே வாரம் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம். நான் ஃபோனை யாரோட செட் பண்ணுறேன், இங்கே வா ஃபோனை கொண்டா. அந்த எக்ஸிட் டெலிவரின்னு சொல்லி எக்ஸிட் டெலிவரின்னு தான் வச்சிருந்தேன் நான். அப்புறம் டெலிவரி ஆர்டர் பண்ணிட்டானோன்னு சொல்லி யோசிப்பேன் நான்.
ஆ.
அதால தான் நான் பயந்து பயந்து இவ்வளோ நாளும் ஐயோ நான் பட்ட பாடு இருக்கே இதெல்லாம் இதுன்றதுக்கு.
ஓ, அவை சொல்லிச்சு நான் ஒரு மாசத்துக்கு கூடவா பிளான் பண்ணேன்.
ஓ, எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சொன்னால் நெச்ச பிளான் போட்ட பிளான் எல்லாமே அப்படியே சக்ஸஸாக முடிஞ்சுது.
ம்
இதுக்கு முதல்ல இன்னொரு பிளான் பண்ணேன். அந்த பலூன் இருக்குதானே, பலூன் வந்து துறக்க பறக்கிற மாதிரி.
ம்.
அது இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கல போல். அப்போ அதாவது செய்யலை. இல்லாட்டி துறக்க இந்த பறக்க நல்லா இருக்குமில்ல, அதான் பிளான் பண்ணால் அது கொஞ்சம் சொதப்பிட்டுன்னு சொல்லி அது இல்லை இப்போதைக்கு. இல்லாட்டி அதுவும் செய்திருப்பேன், நல்லா இருந்திருக்கும். மிச்சப்படி ஓகே, நான் எதிர்பார்த்த விட நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே.
ம்
நீங்களும் யாராச்சும் யாருக்கா சர்ப்ரைஸ் பண்ண போறீங்கன்னு சொன்னால் இவன் ஃபோன் நம்பர் போட்டுக்கலாம், நீங்கள் பார்த்து வேண்டிக்கொள்ளாமல்.
ம் ம்
இடம் என்ன அந்த டெக்கரேஷன் இல்லை, அதை பற்றி சொல்லவே இல்லை.
நல்லா இருந்தது. அது முதல்ல இருந்தது. நிறைய பேர் போய் போட்டோ எடுத்து டிக்டாக் எல்லாம் எடுத்து இருந்தவன்.
அதை நான்
நான் பார்த்துட்டு என்னடா அந்த சொந்தக்காரர் காணையில இதுகள் நின்று எடுக்கல.
அதான் அது இப்போ தான் தெரியும், அது இவாகத்தான் ரெண்டு என்ன சொல்லி கொண்டு உங்கள்கிட்ட யாரோ ஒரு தான் டெக்கரேட் பண்ணி கிடக்கு. ஆனால் அவளை காணையில் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும். நான் என்னத்தை சொல்கிறது என்ன தெரியலையே.
ஓ, அங்கால யாரோ பிரைட் டு பிக் எடுத்தோன்னு அதானே சொன்னேன்.
அதை தான் சாட்டி விட்டு நான். என்ன இந்த சாட்டி இந்த போட போறேன்.
வாஜி வாஜி
அவருங்க அவர்.
பட்டு நீ அவ்வாதான்.
ஆமா.